ஹாய், வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். இது வந்து ஆக்சுவலாக என்னன்னா, நமக்கு 14வது வாரத்துக்கான கேமுக்கான ரிசல்ட் நாள். நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, உங்க ஃப்ரெண்டோட பேர் ரெண்டு பேரையும் மென்ஷன் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் சேர்த்து 3 கிஃப்ட்டாக அந்த வாரத்துக்கு நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இன்னைக்கு அதை செலக்ட் பண்ணுறதுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா, நம்ம சுந்தர் வந்திருக்காங்க. அவர் ஆக்சுவலாக இதை செலக்ட் பண்ணிக்கணும்னு வரல, அவருக்கு வந்து OnePlus mobile எடுக்கணும், அது வந்து கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காண்டி கேட்கக்காண்டி வந்திருந்தாரு. 2-3 வாரமா நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ 1000 கமெண்ட் போட்டிருப்பேன், ஆனால் எனக்கு ப்ரைஸ் கிடைக்கல என்னப்பல. சரி ரைட், அப்போ நீங்களே இந்த இடம் செலக்ட் பண்ணுங்க, உங்க பேர் விழுந்துட்டாலும் பார்த்துக்கிட்டோம், இல்லை வேற யாருக்கும் கிடைச்சாலும் ஓகே தான் அப்படின்னு அவரே செலக்ட் பண்ண சொல்லியாச்சு. இந்த இடம் அவர் செலக்ட் பண்ண போறாரு, யாருக்கு ப்ரைஸ் உள்ளதுன்னு பார்த்துறோம். அவர் பார்க்காம ஸ்வைப் பண்ணு. கீழே பக்கம் ஸ்வைப் பண்ணுங்க. ஓகே, சரி அவரே செலக்ட் பண்ணட்டும். சரி பண்ணு, ரொம்ப தூரம் போயிட்டு பண்ணு. ஓகே, என்னது கையில IKM DJ.
IKM DJ.
ஓகேவா, இணையங்குளம் டிஜேக்கு தான் விழுந்திருக்கு. என்ன பேர்லாம்? ஹெல்வின், மார்க்கராஜா, கேபிடி லவ், சிஜின், இந்த 3 பேருக்கும் அந்த கிஃப்ட் விழுந்திருக்கு. சரியா, இந்த கஸ்டமர் எங்க இருந்தாலும் சரி, எப்பனாலும் சரி வந்து இந்த கிஃப்டை வாங்கிடலாம். ஓகேவா, ஜெரோம் டி ஜெரோம்ங்க கஸ்டமருக்கு தான் அந்த கிஃப்ட் விழுந்திருக்கு. செலக்ட் பண்ணது யாருன்னா நம்ம சுந்தர் தான். இதே மாதிரி எந்த கஸ்டமர்னாலும் சரி, சப்போஸ் நான் செலக்ட் பண்ண போறேன் அப்படின்னா சனிக்கிழமை இல்லட்ட ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாலும் சரி, இல்ல சனிக்கிழமை வந்து சொன்னாலும் சரி, அவங்கள வச்சே நம்ம கிஃப்டை செலக்ட் பண்ண சொல்லிடலாம். யாருக்கு கொடுக்கணுமோ கொடுக்கவும் சொல்லிடலாம். ஓகேவா, நன்றி, வணக்கம். இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஓகே, சுந்தர் சார்பா ஒரு நன்றி. ஒரு ஹாய் போடு.
ஹாய்.
ஹாய்.